எனக்கு எதிர வரக்கூடிய பலவிதமான தீங்குகள் வருகிறது, சோதனை வருகிறது, சாத்தானின் சூழ்ச்சி வருகிறது, என்னை வஞ்சிக்கிறவர்கள் வருகிறார்கள், நிறைய பேர் வர்றாங்க. தேவன் எப்படி காப்பாற்றுகிறார்? மகனே, என் நீதியை நீ எடுத்துக்க, என்னுடைய நீதி, உன்னுடைய பேச்சில் என்னுடைய நீதி இருக்கட்டும், இந்த நீதி இருந்தா உன்னை இதுல இருந்து காப்பாத்திக்கலாம். முதல்ல பழத்தை புசிக்க வேண்டான்னு சொல்லும் பொழுது தேவன் அவர்களை காப்பாற்றுவதற்காக மிக அற்புதமான வசனத்தை கொடுத்து விட்டார். என் வசனம் உன்னை காக்கும். உங்க வசனம் காக்குமா? எப்படி காக்கும்? அந்த வசனத்தை புரிஞ்சா காத்துக்கொள்ளும். அந்த வசனம் அறிந்தால் காத்துக்கொள்ள முடியும். ஆண்டவர் சொன்னார், இந்த பழத்தை புசித்தா என்ன செய்வாய்? செத்து போய் விடுவாய். இந்த புரிதல் தான் என்னை காப்பாற்ற வரும். அந்த வசனத்தின் மேல் உள்ள விசுவாசம் தான் என்னை காப்பாற்றும். அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி மந்திரம் மாதிரி சொல்லுகிறதுனால அது என்னை காப்பாற்றாது. மந்திரமா ஓதுறதுனால அந்த வசனம் என்ன செய்யாது? காப்பாத்தாது. அந்த வசனம் புரிந்து அது செயலாக மாற வேண்டும். இன்னைக்கு இயேசுவின் ரத்தம் ஜெயம்ங்கிறத கூட நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி மந்திரமா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இருட்டுக்குள்ள போனா என்னது? இயேசுவின் ரத்தம் ஜெயம். இழப்பு வந்துட்டா இயேசுவின் ரத்தம் ஜெயம். தும்மல் வந்துட்டா இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆக மொத்தத்துல உலக பிரகாரமா ஒரு பஸ்ல போனீங்கன்னா மேல அங்க ஒரு இதுல எழுதி ஒட்டி இருக்கும், இந்த மந்திரத்தை காலையில் எழுந்தவுடன் சொன்னால் நோய் நொடி நீங்கும்னு போட்டிருக்கும். இன்னைக்கு பஸ்ல எல்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க. அந்த மந்திரத்தை சொல்லிட்டா நோய் நொடி நீங்கிவிடும். அதே மாதிரிதான் இன்றைக்கு இயேசுவின் ரத்தம் ஜெயம்ங்கிற மந்திரத்தை இதை சொல்லிட்டா நீங்கிவிடும் என்பது போன்ற ஒரு கிறிஸ்டியானிட்டியை போதித்து விட்டார்கள். இல்லை, ஆண்டவர் சொல்லுகிறார், சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், என் நீதி உங்களை காப்பாத்தும். அங்க நீதி இல்லாம நீ பொய் சொல்லி ஏமாத்தி நீ செய்தேனா அங்க யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் நீ நடக்கும் பொழுது அது நம்ம என்ன செய்கிறது? காத்து கொள்ளுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விடும் பொழுது நான் ஆபத்தில் போய் விழுகிறேன். நம்மை திராணியுள்ளவர்களா தேவன் எப்படி மாத்துகிறார்னா அவருடைய வசனத்தின் மூலமாய் மாற்றுகிறார், அவருடைய ரட்சிப்பின் மூலம் மாற்றுகிறார், விசுவாசத்தின் மூலமாய் மாற்றுகிறார், அவர் தந்தருளும் சமாதானத்தின் மூலமாக மாற்றுகிறார். இது தெரியாம நாம வெறும் இயேசுவின் வார்த்தையை அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிட்டோம்னா அது எனக்கு பெரிய காரியங்களை செய்துவிடும் என்று ஒருபோதும் நம்பிவிட வேண்டாம். அது பயங்கரமான ஆபத்திலே போய் முடிந்துவிடும். எச்சரிக்கையா இருப்போம்.